வணக்கம். உலகின் முக்கியமான சூப்பர் பவர் நாடுகளில் ஒன்று india என்று சொல்லும் போதோ அல்லது ஒரு கிரேட் பவர் என்று சொல்லும் போதோ எல்லோருடைய மனதிலும் எப்போதும் வரக்கூடிய ஒரு கேள்வி உள்ளது, அல்லது எப்போதும் எல்லோரும் சொல்லும் ஒரு புகாராக உள்ளது. அது நமக்கும் வேண்டாமா சொந்தமாக ஒரு பாம்பர் விமானம்? அமெரிக்காவிடம் உள்ளது, ரஷ்யாவிடம் உள்ளது, சமீபத்தில் சீனாவும் உருவாக்கி வருகிறது. இந்தியாவும் ஒரு கிரேட்டர் பவர் என்று சொல்லும்போது அதுவும் கூட நமக்கு வேண்டாமா என்று கேட்கும் நபர்கள் நிறைய இருக்கிறார்கள். இந்தியாவுக்கு ஆரம்ப காலங்களில் பாம்பர் விமானங்கள் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு லட்சியம் இருந்ததில்லை. உலகத்தை அடக்கி ஆளவோ அல்லது எங்கோ கிடக்கும் நாடுகளை தாக்கவோ இந்தியாவுக்கு எந்த ஆர்வமும் இருந்ததில்லை. ஆனால் இப்போது இந்தியாவிற்கு தோன்றுகிறது நமக்கும் ஒரு பாம்பர் விமானம் உருவாக்க வேண்டும் என்று. நம்முடைய எதிரிகளாக அருகில் இருக்கும் பாகிஸ்தானோ சீனாவோ மட்டும்தான் இருப்பார்கள் என்றில்லை, தூரத்தில் இருக்கும் இந்த நாடுகளும் கூட நாளை எதிரியாக மாறலாம். உதாரணத்திற்கு துருக்கி எதிரியாக மாறலாம், அசர்பைஜான் ஆகலாம். எதிர்காலத்தில் நம்முடைய எதிரிகள் இந்த உலகில் வேறு எந்த மூலையில் இருக்கும் நாடுகளாகவும் இருக்கக்கூடும். அதனால் உலகின் முக்கிய சக்தியாக உருவெடுத்துள்ள இந்தியாவிற்கு நிச்சயம் ஒரு பாம்பர் விமானம் தேவையாகும். அது குறித்த பேச்சுக்களும் ஆரம்பகட்ட பணிகளும் தொடங்கியிருக்கிறது என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கிறது. 12,000 கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் திறன் கொண்ட, அதாவது கண்டங்களை தாண்டி பயணிக்கும் திறன் கொண்ட ஒரு அதிநவீன பாம்பர் விமானம் உருவாக்க முனைகிறது India. Ultra long range strike aircraft அல்லது ULRA என்று அது அழைக்கப்படுகிறது. அமெரிக்காவிடம் தற்போது B-2 spirit என்ற வகை விமானம் உள்ளது. B-21 என்ற ஒரு விமானத்தையும் உருவாக்கி வருகிறது அந்நாடு. சீனா H-20 என்ற பாம்பர் விமானம் பல எண்ணிக்கையில் உருவாக்கி வருவதாக தெரிகிறது. நமக்கும் ஒன்று வேண்டாமா என்ற எண்ணத்தில் நாமும் இப்போது உருவாக்க தொடங்கி இருக்கிறோம் பாம்பர் விமானத்தை. உலகில் நியூக்ளியர் ட்ரையாட் சக்திகளாக உள்ள நாடுகள் 4 நாடுகள் மட்டும்தான். அதாவது நிலத்தில் இருந்தோ வானத்தில் இருந்தோ கடலில் இருந்தோ அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட நாடுகள்தான் நியூக்ளியர் ட்ரையாட் சக்திகள் என்று அழைக்கப்படுகின்றன. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, india ஆகிய 4 நாடுகளுக்கு மட்டுமே அந்த திறன் உள்ளது. இப்போது நம்முடைய கண்டம்தாவு பாலிஸ்டிக் ஏவுகணைகளான அக்னி 5, அக்னி 6, சூர்யா போன்றவை உலகின் எந்த மூலையையும் தாக்கும் திறன் கொண்டவையாகும். அதாவது நம்மால் அணு ஆயுதத்தை இந்த உலகின் எந்த மூலையிலும் கொண்டு சேர்க்க முடியும் நமது ஏவுகணைகளின் மூலம். அவ்வாறு அதில் அக்னி 5 வரை மட்டுமே அதிகாரப்பூர்வமாக நமக்கு தெரியும். அக்னி 6, சூர்யா ஏவுகணைகள் எல்லாம் மிகவும் ரகசியமான ஆயுதங்களாகவே உள்ளன. எப்படியும் அந்த ஆயுதங்களால் 16,000 கிலோமீட்டர் வரை தூரம் சென்று தாக்குதல் நடத்த முடியும். அடுத்தது நம்முடைய கடலில் இருந்து தாக்குதல் நடத்தும் திறனாகும். நம்முடைய நீர்மூழ்கி கப்பல்களால் K4, K5, K6 என்று சொல்லப்படும் ஏவுகணைகள் மூலம் உலகின் எந்த மூலையையும் தாக்க முடியும். K6 ஏவுகணையை விரைவில் india சோதிக்கும் என்ற செய்திகள் சமீபத்தில் வந்திருக்கின்றன. K6 என்பது ஒரு கண்டம்தாவு நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். அது இந்தியாவின் கடலில் இருந்து அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் திறனை மேம்படுத்தும். ஆனால் வானத்திலிருந்து உலகின் எங்கேயும் அணு தாக்குதல் நடத்த வேண்டுமென்றால் நமக்கு ஒரு பாம்பர் விமானமும் தேவையாகும்.
இப்போதும் நம்மால் வானத்திலிருந்து அணு தாக்குதல் நடத்த முடியும். ஆனால் பாம்பர் விமானமும் இருந்தால்தான் அதை மேலும் வலுவாக மாற்ற முடியும். அதாவது பாம்பர் விமானத்தின் மூலம்தான் உலகின் எந்த மூலையிலும் அணு ஆயுதத்தை கொண்டு சேர்க்க முடியும். ஒரு மூத்த விமானப்படை அதிகாரியை குறிப்பிட்டு எக்கானமிக்ஸ் டைம் உள்ளிட்ட ஊடகங்களும் இப்போது அதை செய்தியாக வெளியிட்டுள்ளன. india தமது சக்தியை அதிகரிக்கும் முயற்சியில் முனைப்புடன் இறங்கியுள்ளது. உலகிலேயே மிகவும் கனமான வேகமான பாம்பர் விமானமாகும் ரஷ்யாவின் T-160 Black Jack என்பது. 12,300 கிலோமீட்டர் ரேஞ்சை கொண்டுள்ளது அந்த விமானம். 40 டன் எடையுள்ள ஆயுதங்களை சுமக்கும் திறன் கொண்டதாகும் அந்த விமானம். நிபுணர்களின் கருத்துப்படி தேசிய ஊடகங்களில் வந்துள்ள தகவல்களின் அடிப்படையில் இந்த T-160 மாதிரியை ஒரு ரீஜனல் மாடலாக இந்திய விமானத்திற்கு எடுத்துக்கொள்ள வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. அதே நேரம் இந்தியாவின் உள்நாட்டு தயாரிப்பு பாம்பர் விமானம் ஸ்விங் விங் டிசைன் கொண்டதாக இருக்கும் என்றும் தெரிகிறது. ஸ்விங் விங் என்றால் பறக்கும் போது இறக்கையின் வடிவத்தை மாற்றும் திறன் கொண்டதாகும். அதனால் எரிபொருளை சேமிக்கவும் நீண்ட தூர நடவடிக்கைகளின் போது மிகவும் திறம்பட வேகத்தை கட்டுப்படுத்தவும் முடியும். அவ்வாறு இந்தியாவின் டிசைன் மிகவும் எதிர்காலத்தை நோக்கியதாக இருக்கும். அமெரிக்காவின் தற்போதைய B-2 பாம்பர் விமானத்தை விட மேம்பட்டதாக அந்நாடு உருவாக்கும் விமானமாகும் புதிய B-21 பாம்பர் விமானம். அது 9300 கிலோமீட்டர் பயணிக்கும் திறன் கொண்டதாகும். இந்தியாவின் பாம்பர் விமானம் அதைவிட அதிக தூரம் பயணிக்கும் திறன் கொண்டதாக இருக்கும். அதாவது எரிபொருள் நிரப்பாமலேயே அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா அல்லது ஆஸ்திரேலியா போன்ற இடங்களுக்கு செல்லும் திறன் கொண்டதாக இருக்கும். ஒரு சாதாரண பாம்பர் விமானத்தை உருவாக்குவது மட்டும் இந்தியாவின் நோக்கமல்ல. மாறாக ஸ்டெல்த் டெக்னாலஜி கொண்ட ஒரு பாம்பர் விமானத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ளது india. எங்கே வேண்டுமானாலும் மறைந்திருக்கும் திறன் கொண்டது, எங்கே வேண்டுமானாலும் சென்று தாக்கும் திறன் கொண்ட அதிசக்தி வாய்ந்த ஒரு பாம்பர் விமானத்தை தான் india உருவாக்க திட்டமிட்டுள்ளது. DRDO மற்றும் இந்திய விமானப்படையின் நிபுணர்களை குறிப்பிட்டு தேசிய ஊடகங்கள் அதை இப்போது செய்தியாக வெளியிட்டுள்ளன. இந்த பாம்பர் விமானம் பிரம்மோஸ் ஏவுகணைகளை சுமக்கும் திறன் கொண்டதாகவும் இருக்கும் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் DRDO அதிகாரிகள் கூறுகையில் இந்த விமானத்தில் லேசர் குண்டுகள், அக்னி பாலிஸ்டிக் ஏவுகணை, ஆன்டி ரேடியேஷன் ஏவுகணைகள் போன்றவையும் இருக்கும் என்று தெரிகிறது. இந்த பாம்பர் விமானம் முழுவதுமாக இந்தியாவிலேயே தயாரிக்கப்படும். DRDO மற்றும் HAL போன்ற நிறுவனங்கள் அதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளன. ரஷ்யா அல்லது பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளுடன் இணைந்து என்ஜின் தயாரிப்பில் ஈடுபடவும் வாய்ப்புள்ளது. ஒரு குளோபல் சூப்பர் பவராக india மாற வேண்டும் என்றால் இந்த பாம்பர் விமானமும் இருப்பது நல்லதாகும். அது 2050இல் செய்ய வேண்டும் என்றில்லை, india எவ்வளவு விரைவில் முடிக்க முடியுமோ அதைத்தான் செய்ய திட்டமிட்டுள்ளது. இதன் முன்மாதிரி விமானம் 2032 முதல் 35ற்குள்ளாகவே தயாராகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு ஆகியுள்ள இந்த நேரத்தில் 7-8 வருடங்களுக்குள் india அதன் முதல் மாதிரியை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதைவிட வேகமாகவும் அது நடக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் இராணுவ திறன் பல மடங்கு அதிகரிக்கும். இந்த பம்பர் விமானமும் தயாரிப்பதன் மூலம் india ஒரு சூப்பர் பவர் என்பதை உலகத்திற்கு நிரூபிக்கும். ஜெய்ஹிந்த்.